அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் சிரணி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய போலீஸ் மா அதிபர் இன்று கடமைகளை பொறுப்பேற்கின்றார். மேலும் 2 பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு. நாட்டின் நிர்மாண பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் மணலின் அரைவாசி சட்டவிரோதமானவை என சுற்றாடல் அமைச்சு விழிப்புணர்வு. யுத்தத்தை நிறுத்த ரஷ்யா உடன்படவில்லை எனில் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். புதிய போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்படவுள்ள சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இன்று காலை தமது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளார். கொழும்பில் உள்ள போலீஸ் தலைமையகத்தில் இதற்கான நிகழ்வு இடம்பெறவுள்ளது. போலீசாரின் மரியாதை அணிவகுப்புக்கு மத்தியில் அவர் தமது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்தார். இதன்போது பிரதி போலீஸ் மா அதிபர்கள், உயர் போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நாட்டின் 37வது போலீஸ் மா அதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவிடமிருந்து நியமன கடிதத்தை நேற்று காலை பெற்றுக் கொண்டார். போலீஸ் கான்ஸ்டபிள், உப போலீஸ் பரிசோதகர் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஆகிய 3 பதவிகளையும் வகித்து போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்ட முதலாவது போலீஸ் மா அதிபராக வரலாற்றின் முதன்முறையாக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இடம் பிடித்துள்ளார். ஹங்வெல்ல துன்னான பகுதியில் நபர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ஹங்வெல்ல துன்னான பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த சந்தேக நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்தார். துப்பாக்கிதாரிகள் வீடொன்றுக்கு சென்று இளைஞர் ஒருவரை தேடியுள்ளதாகவும் அங்கு அவர் இல்லை என தெரிவித்த இளைஞனின் தந்தை மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்றிரவு 10:30 அளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் தந்தையின் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் அவர் அவிசாவளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை மீகொடை நெதுனுயன பகுதியில் மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் போலீசார் கூறினர்.
இம்முறை வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதற்கு முன்னர் சில சட்டமூலங்களை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பாராளுமன்றம் தெரிவித்துள்ளது. இறுதியாக இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவினால் இந்த விடயம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டதாக பாராளுமன்ற சட்டவாக்க கோவைகள் பணிப்பாளரும் தொடர்பாடல் திணைக்களத்தின் பதில் பணிப்பாளருமான ஜெயலத் பெரேரா தெரிவித்துள்ளார். இதன் முக்கிய நடவடிக்கையாக முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டத்தை அறிமுகப்படுத்த முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் முதலாம் வாசிப்பு அக்டோபர் 3ஆம் தேதி முன்னெடுக்கப்பட உள்ளது. நவம்பர் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. மீனவர்களுக்காக சயுர எனும் விசேட அவசர விபத்து காப்புறுதி திட்டம் ஒன்று இன்று அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் எண்ணக்கருவுக்கு முன்னுரிமை வழங்கி அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டத்துக்கு அமைய இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது.
கடற்றொழிலில் ஈடுபடும் போது ஏற்படக்கூடிய உயிர் அச்சுறுத்தல் தொடர்பில் விசேடமாக பரிசீலித்து இந்த காப்புறுதி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவிக்கின்றது. மீனவர்களின் நிதி நிலைமைக்கு ஏற்ற வகையில் வருடாந்தம் புதுப்பிக்கக்கூடிய வகையில் காப்புறுதி திட்டத்தை தயாரிக்க உள்ளதாக சபையின் தலைவர் பிரேமசிறி ஜாசிங் ஆராய்ச்சி தெரிவித்தார். இதற்கமைய 1850 ரூபாய், 2450 ரூபாய் மற்றும் 3050 ரூபாய் ஆகிய வருடாந்த கட்டண அடிப்படையில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது ஏற்படும் விபத்துக்களால் உயிரிழக்கின்றமை, முழுமையாக அல்லது தற்காலிகமான இயலாமை, அவசர விபத்துக்களினால் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுகின்றமை, இறுதிச் சடங்கு நடவடிக்கைகள் மற்றும் கடலில் காணாமல் போதல் ஆகியவற்றை உள்ளடக்கும் வகையில் இந்த காப்புறுதி திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. காப்புறுதி திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு பிரதி அமைச்சர்களான ரத்ன கமகே மற்றும் நாமல் கருணாரத்ன தலைமையில் தங்காலை குடாவெல்ல பகுதியில் இன்று பிற்பகல் 3 மணிக்கு இடம்பெறவுள்ளது.
நாட்டின் நிர்மாண பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் மணல் தொகையின் அரைவாசி பங்கு சட்டவிரோதமாக எடுக்கப்படுபவை என சுற்றாடல் அமைச்சு கூறியுள்ளது. அனுமதி பத்திரங்களினூடாக அகழ்ந்தெடுக்கப்படும் மணலின் அளவு மற்றும் தற்போது எடுக்கப்படும் மணல் அளவையும் ஆய்வு செய்ததில் இந்த விடயம் தெரியவந்துள்ளதாக பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜாக்கொடி குறிப்பிட்டார். எதிர்வரும் காலங்களில் இந்த மணல் கடத்தலை தடுப்பது தொடர்பில் புவி சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்துக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். அத்துடன் மணல் அகழ்வதற்காக அனுமதி பத்திரங்களை விநியோகிக்கும் நடைமுறையிலும் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜாக்கொடி மேலும் தெரிவித்துள்ளார்.
நல்லூரில் கதிர்காமம் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் தேதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000. நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
பண்டாரவளை அருள்மிகு ஸ்ரீ வீரம்மா காளியம்மன் கோவிலின் வருடாந்த சித்திரத்தேர் நகர்வல உற்சவம் நேற்று நடைபெற்றது. பண்டாரவளை அருள்மிகு ஸ்ரீ வீரம்மா காளியம்மன் கோயிலின் வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. வருடாந்த உற்சவத்தின் தேருற்சவத்தை முன்னிட்டு நேற்று காலை விசேட பூஜைகள் நடைபெற்றன. இதனையடுத்து ஸ்ரீ வீரம்மா காளியம்மாள் சித்திரத்தேரில் ஆரோகணிக்கப்பட்டதை அடுத்து தேர்பவனி ஆரம்பமானது. இதன்போது பக்தர்கள் தமது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர். பண்டாரவளை அருள்மிகு ஸ்ரீ வீரம்மா காளியம்மன் கோயிலின் வருடாந்த உற்சவத்தின் தீர்த்த திருவிழா இன்று நடைபெறவுள்ளது. யுக்ரைனின் அமைதியை புட்டின் தடுத்தால் கடுமையான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி எச்சரிக்கை. ஈரான் மீது மீண்டும் தடைகளை விதிக்க உள்ளதாக பிரான்ஸ், ஜெர்மன், பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் தெரிவிப்பு. ஐநா பொதுச்சபையில் உரையாற்ற அமெரிக்கா செல்கிறார் இந்திய பிரதமர். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
U.S. President Donald Trump.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் யுக்ரைனில் அமைதிக்கு உடன்படவில்லை என்றால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஆன்லைன் மூலமான கலந்துரையாடலை தொடர்ந்து விரைவில் இரண்டாவது சந்திப்பு நடைபெறும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பது தொடர்பில் குறிப்பிடவில்லை. இதனிடையே புட்டினுடனான தனது சந்திப்பு பலனளிக்கவில்லை என்றால் ரஷ்யாவுக்கு பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி கடந்த வெள்ளிக்கிழமை அலஸ்காவில் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். ஈரான் மீது மீண்டும் பொருளாதார தடைகளை விதிக்க உள்ளதாக பிரான்ஸ், ஜெர்மன், இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் தெரிவித்துள்ளன. ஈரான் தனது அணுசக்தி திட்டம் தொடர்பாக சர்வதேச சமூகத்துடன் பேச்சுவார்த்தைக்கு திரும்பவில்லை என்றால் அதன் மீது மீண்டும் பொருளாதார தடைகளை விதிக்க தயாராக இருப்பதாக பிரான்ஸ், ஜெர்மன் மற்றும் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கடிதம் எழுதியுள்ளன. ஈரான் குறித்த நடவடிக்கையை மேற்கொள்ளாவிட்டால் பொருளாதார தடைகள் விதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் காணப்படும் எனவும் குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து மசகு எண்ணெயை இறக்குமதி செய்வதால் இந்தியா மீதான இறக்குமதி வரியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 50% அதிகரித்திருந்தார். இந்த நிலையில் ஐநா பொதுச்சபையின் 80வது பொதுக்கூட்டம் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளது. பொது விவாத நிகழ்ச்சி செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. இதில் இஸ்ரேல், சீனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் உரையாற்றவுள்ளனர். இதில் உரையாற்றுமாறு இந்திய பிரதமருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த கூட்டத்தில் உலக தலைவர்கள் மத்தியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் உரையாற்றவுள்ளார். இந்தியா மீது அமெரிக்க ஜனாதிபதி 50% தீர்வு வரி விதித்துள்ள நிலையில் இந்திய பிரதமர் மோடி அமெரிக்கா சென்று உரையாற்றவுள்ளமை பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.